திமுக பிரமுகர் இரும்புலி பால்ராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புலட்சுமி அவர்களின் இல்ல முதல் பிறந்தநாள் விழா திமுக கிளை கழக செயலாளர் பிரகாஷ் நர்மதா என்பவரின் மகனாகிய பிரணேஷ் என்கின்ற தன்விக் அவர்களுக்கு ஆர்ஜே மகால் சோத்துப்பக்கம் சிறப்பு அழைப்பாளர்கள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு, திருக்கழுக்குன்றம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர் டி அரசு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் டைகர் குணா, திமுக கட்சி நிர்வாகிகள், உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் தங்கராஜ்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.